ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம்புது வீடை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு சூப்பரான ஏரியா தாங்க. நாகர்கோவில் நாகர்கோவில் சிட்டிக்கு உட்பட்ட ஏரியாவில் வர ஆலம்பாறை. ஆலம்பாறைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்வதிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கங்க. பார்வதிபுரம் களியங்காடுங்கிறது ரொம்ப பக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு நமக்கு இந்த ஜங்ஷனில் தான் நமக்கு இந்த வீடு இருக்குது. ஆலம்பாறை ஜங்ஷனில் தான் இருக்குது. அங்கே இருக்கிற ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு பொன்ஜெஸ்லி காலேஜ் இருக்குது, பொன்ச பொன்ஜெஸ்லி மல்டி ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் ரோடு சார்ந்து தான் இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து நமக்கு ஜஸ்ட் ஒரு ரெண்டு மனை தாண்டி தான் இருக்குது. பாதையெல்லாம் நமக்கு பதினெட்டு அடி பாதை வசதியோட இந்த வீடு நமக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ப நமக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபிஸ்லாம் குடியிருக்கிற ஒரு ஏரியாவில் தான் நம்ம இந்த வீடை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு, அதாவது ரெண்டு லக்ஸுரி கார், இன்னோவா கிறிஸ்டாயிலிருந்தோ இன்னோவா ஃபார்ச்சூனர்லேருந்தோ அப்படி ரெண்டு கார் நமக்கு விடுறது மாதிரி சூப்பராக பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. ஷீட்டு மட்டும் போட்டால் போதும், அதுவும் அவங்க போட்டு தந்துடுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வீடை சுற்றி வர்றது மாதிரி அஞ்சு அடி பாதை, அது அஞ்சு அடி பாதை விட்டு தான் இவங்க சுற்றி வர்றது மாதிரி விட்டுருக்காங்க, இடம் விட்டுருக்காங்க. பின்னாடி நமக்கு இதில் ஒரு ரெண்டு சென்ட் எக்ஸ்ட்ரா வருது. அதாவது நாலு சென்டில் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது போக ரெண்டு சென்ட், அப்படி தான் மொத்தம் ஆறு சென்ட். வீட்டோட வுட் ஒர்க் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டீ கூட்டில் தான் பண்ணியிருக்காங்க மொத்தம். அதாவது இந்த வீட்டோட விண்டோஸ்லேருந்து டோர்லேருந்து நிலையிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க, தேக்கு மரத்தில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுலேருந்து இவங்க பண்ணியிருக்க கபோர்டு ஒர்க்கு கபோர்டு ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ள ட்ரெண்டில் அழகாக, அதாவது டிவி யூனிட்லாம் பார்க்குறீங்க, நமக்கு ஒரு நூறு இன்ச்சு டிவி வேறு அதில் செட் பண்ணுறது மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு இருபதுங்கிற கணக்கில் ஹால் மட்டுமே வருது. அதோட சேர்ந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா. இதில் வந்து மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த வீட்டுக்கு வந்து நாலு பெட்ரூமும் ப்ளஸ்ஸு ஒரு ஸ்டடி ரூமும் இருக்குது. இந்த நாலு பெட்ரூமில் ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ப பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற கணக்கில் போட்டிருக்காங்க. அது பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற கணக்கில் ஒரு ரெண்டு பெட்ரூம் வரும். கீழே ஒரு பெட்ரூம், அதே மாதிரி மேலே ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற கணக்கில் ஒரு பெட்ரூம் வருது. கன்னி ரூம், அதாவது நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பெஷலாக தான் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க வந்து அட்டாச், அதாவது அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட்டில் தான் டாய்லெட்டு தான் இவங்க செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பெட்ரூமுக்குமே இவங்க வந்து அட்டாச்சு பாத்ரூம் கட்டியிருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கபோர்டுக்கு அடுத்தால நமக்கு ஒரு கேப்பு தெரியுது. இந்த கேப் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னி ரூமில் தான் நம்ம வந்து அலமாரிலாம் வைப்பாங்க. அந்த பணம் வைக்கிறது எல்லாமே அதில் தான் வைப்பாங்க. நம்ம ஒரு அலமாரி நம்ம நம்ம வெளியிலேருந்து வாங்குகிறோம் அப்படின்னாச்சுன்னா அந்த கேப்பில் வைக்கிறதுக்காக சூப்பராக கேப் விட்டு பக்காவாக டிசைன் பண்ணி ஃபால் சீலிங் எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க வந்து ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. கபோர்டெல்லாம் பார்க்குறீங்க, நியூ மாடல் தாங்க. ரொம்ப வந்து கொச்ச கொச்ச அப்படிங்கிற முறையில் அந்த கலர் ரொம்ப பயங்கரமான கலர்லலாம் பண்ணாமல் டீசெண்டான ஒரு கலரில் சூப்பராக செலக்ட் பண்ணி இவங்க இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் எல்லாம் பார்க்குறீங்க, ஒரு ஆறுக்கு பத்து அப்படிங்கிற கணக்கில் பாத்ரூம் சைஸ் எல்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு தாராளம் போதுங்க.
கிச்சன் கிச்சனோட டிசைன் பார்க்குறீங்க பார்க்குறீங்க நம்ம வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டியாக இருக்குது. நம்ம மற்ற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் ப்ளூ கலரில் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு செக் மேட் மா மாடலில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. போர்வெல் வசதி, நம்ம இந்த வீட்டுக்கு போர்வெல் வசதி இருக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் இன்றைக்கி ஆன் பண்ணிங்கன்னா நாளைக்கு ஆஃப் பண்ணால் போதும், அப்படி தண்ணி பாஞ்சிட்டே இருக்கிற ஏரியா தான். பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுது, அதாவது பேச்சிப்பாறை அணையிலேருந்து வர்ற ஒரு கால்வா நம்ம வீட்டுக்கு ரெண்டு வயலுக்கு மேற்க தான் இருக்குது. ரெண்டு வயல் இல்லைங்க, ரெண்டு பிளாட்டுக்கு மேல் பக்கத்தில் தான் ஓடுது. அதனால் தண்ணிக்கு எந்த ப பஞ்சமும் கிடையாது. ஒரு காலத்தில் வயலாக இருந்தது எல்லாமே பிளாட்டு போட்டிருக்காங்க. அப்ரூவ்டு இருக்குது, இந்த வீட்டுக்கு அப்ரூவ்டு இருக்குது. உங்களுக்கு லோன் வேணும், எனக்கு இந்த வீட்டு நான் எனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, இந்த வீடு எனக்கு வாங்கி கொடுங்க, எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, பாக்கி அமௌண்ட் எனக்கு லோன் போட்டு எனக்கு இந்த வீடை வாங்கி கொடுங்க அப்படின்னாலுமே நாங்களே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லோன் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். வீடை மட்டும் வந்து பாருங்கள். வீட்டில் உங்களுக்கு எந்த அதாவது உங்களுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் கொண்டு வந்தால் போதும். மற்றபடி அந்த வீட்டுக்கு என்னென்ன தேவை, ஒரு ஒரு பில்டிங் கட்டினாக்கி அந்த பில்டிங்கில் என்னென்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே இந்த வீட்டில் இவங்க வந்து பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ளோரிங் ஒர்க் ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே ஒவ்வொரு டிசைன் போட்டிருக்காங்க. பார்க்குறீங்க, எல்லா ரூம்ஸுக்குமே கபோர்டு ஒர்க் இருக்குது. எல்லா ரூம்ஸுக்குமே கபோர்டு ஒர்க் இருக்குது. அந்த எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் வர்ற அந்த ரூம்ஸுக்கு எல்லாமே இவங்க வந்து கேப் விட்டு கபோர்டு ஒர்க்லாம் முடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே ஒவ்வொரு ஃபால் சீலிங் டிசைன் போட்டிருக்காங்க. அதனால் வந்து இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து பிடிக்கிற மாதிரி சூப்பராக கட்டியிருக்காங்க. ரேட்டை கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. டோட்டலாக ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. இந்த வீடு வந்து மொத்தம் ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு வர்றதுனால இவங்க இதோட ரேட்டு கேட்குற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட் இந்த ஏரியாவில் பத்து லட்சத்துக்கு போயிட்டு இருக்குது. ஆனால் இவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வீடு ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு புதிய வீடோட சேர்த்து ஆறு சென்ட் இடத்துக்கும் சேர்த்து இந்த வீடோட சேர்த்து இவங்க எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. பால்கனி பார்க்குறீங்க, பால்கனியும் பெருசாக போட்டிருக்காங்க. அதாவது சிம்பிளாக இல்லை, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வேறு ஒரு சாமியான பந்தல் போட்டு நீங்கள் மேலே ஒரு ஃபங்க்ஷன் வேறு எடுக்கலாங்க. அவ்வளோக்கு ஒரு அழகாக காத்தோட்டமான இயற்கை சார்ந்த ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இந்த வீடு அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏதோ பாறை இருக்குமோ தண்ணி இருக்குமோ அப்படிங்கிற டவுட்டே வேண்டாம். நீங்கள் செக் பண்ணி நீங்கள் இந்த வீடை பார்த்தா வாங்கினா போதும். டேங்க் ஆயிரம் லிட்டர் டேங்க் செட் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட், அதாவது ஒயிட் இப்போ ஒரு கூலர் சொல்லிட்டு ஒரு பெயிண்டிங் இருக்குது, அதை அடித்து விட்டுருவாங்க. அதுக்கு மேலே நம்ம ச நம்ம அதுக்கு மேலே நடந்து போனாலே கூலிங்காக இருக்கும். அந்த அளவுக்கு கீழே வந்து நமக்கு சூடே தெரியாது. நல்ல ஒரு சூப்பரான இயற்கை சார்ந்த நம்ம மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலையோட கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலில் அழகே இந்த மலைகள் தாங்க. இப்படி ஒரு மலை சார்ந்த இடத்துல வெறும் ஆறு சென்ட் ஆறு சென்டில் வெறும் எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு வீடு நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம கொடுத்து தாங்க வைக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நானே கொண்டு காமிக்கிறேன். Thank you friends.